இந்த ஆரி பையனை பிடிச்சி நல்லா தண்ணி தொட்டு தொடச்சி விடுறா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கதிர் கிட்ட சொன்னா, அவன் பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, டே டே ஷாம்பெல்லாம் போட்டு இப்படி குளிக்க வைக்கிறியே, ஏதாச்சும் ஆயிட போகுதுடா, அந்த டாபினுக்கு வந்த நிலைமை இதுக்கும் வந்துட போகுதுடா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. அம்மாம்மா நீ கொஞ்சம் கம்முனாயிருமா, ஒன்றாகாது, வெயில் நல்லா அடிக்குது, வெயிலில் காய வச்சுக்கலாம், நீ முதல்ல தோட்டத்துக்கு துணியை குடுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரின்னு சொல்லிட்டு துணியை எடுத்து கொடுத்தா பொம்மையை போட்டு தோட்டுற மாதிரி தோட்டி வெயிலில் வத்துல காய வைக்கிற மாதிரி காய வச்சுட்டு இருக்காங்க இந்த ஆரி பையன், அந்த கதிர் பையன். நீங்களே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்களேன் அவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு. கூடவே இந்த வீடியோவில் எங்கள் அம்மா வீட்டையும் காமிக்க போகிறேன். எங்கள் ஐயா முயல் குட்டி தான் முதல் தொழில் ஆரம்பித்தாராமா, அந்த கதையும் சொல்ல போகிறேன். அந்த கதை நேற்று தான் நானே கேள்விப்பட்டேன். அந்த கதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ஐயான்னா என்னன்னு தெரியாது. ஐயான்னா அப்பா. நாங்கள் எல்லாருமே எங்கள் ஐயாவை ஐயான்னு தான் கூப்பிடுவோம். கண்டிப்பாக எங்கள் ஐயாவுடைய ஃபோட்டோவும் எங்கள் தாத்தா பாட்டியோடைய ஃபோட்டோவும் வீடியோவுக்கு இடையில் போடுறேன். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கதிர் பையனை பாருங்களேன், இந்த ஆரி பையனை குளிக்க வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆக்கி காய வச்சு வச்சுருக்கான் பாருங்கள். இப்போ தான் அவன் நல்லா புசு புசுன்னு நல்லா இருக்கான், ஃப்ரெஷ்ஷாக ஒரு மாதிரி. இவனை குளிக்க வச்சு கூண்டுக்குள்ளார போட்டுட்டு அடுத்ததாக அம்மா வீட்டுக்கு தான் போனோம். என்னக்கா அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு நிலத்தை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அம்மா வீட்டார் எல்லாருமே நிலத்திலே வீடு கட்டிகிட்டு இருக்காங்க, நிலத்திலே தான் இருக்காங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
குளிக்கிறேன். இப்படி விலை நீக்கிட்டு காம்போட எடுத்தேன் நானு.
ஆ
நீ கிளம்பிடுச்சுல, நான் எடுக்கல போட்ட அன்னைக்கு. பூசணிக்காயில தான் போனேன் நானு. அதை எடுத்து இந்த அவரை கொடி இந்த பூசணி கொடி எடுத்தேன் பாரு.
சந்தியா,
இதுல ஒரே ஒரு காய் இருந்துச்சு. இது
நான் முன்னாடி வந்து பாருங்க, இதுதான் எங்கள் ஏரியா. எவ்வளோ ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்கள் பேசின்ட்டுருங்க, நான் ஒரு ரவுண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ரவுண்டு வர ஆரம்பிச்சிட்டேன் நிலத்தெல்லாம். அம்மா வீட்டு டூரு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எங்கள் பாட்டி தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா 10 பேர் பிள்ளைங்க. 10 பேரில் எங்கள் அப்பா தான் மூத்தவர். எங்கள் அப்பா மூத்தவர்ன்றதுனால எல்லாருமே வந்துட்டு எங்கள் அப்பாவை ஐயான்னு தான் கூப்பிடுவோம். எங்கள் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது முயல் குட்டியை தான் வாங்கி வளர்த்தாராமா. நான் வச்சிருக்கேன் இல்லையா ஆரி பையன், அந்த மாதிரி முயல் குட்டியை தான் நிறைய முயல் குட்டியை வாங்கி வளர்த்தாராமா. அது ஒரு சேல்ஸ் மாதிரி பண்ணாராமா. சேல்ஸ் பண்ணி 200 ரூபாய் சேர்த்து வச்சாராமா. அந்த 200 ரூபாயில் பார்த்தீங்கன்னா ஒரு பசு மாடு வாங்கினாராமா. அடுத்ததாக அந்த பசு மாட்டில் பால் கறந்து தான் எங்களெல்லாம் படிக்க வச்சாராமா, எங்களெல்லாம் வளர்த்தாராமா. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஒரு 5 ஏக்கரா 6 ஏக்கரா நிலத்தையும் தாத்தாவுடைய பங்கு இல்லாமல் தனியாக வாங்கினார்.
இந்த கிணறு தாங்க நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் குதித்து விளையாடின கிணறு. நீச்சல் கற்றுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு குதித்து குதித்து விளையாடுவோம். இப்போ ஒரு மாதிரி இருக்குது, அப்போ ரொம்பவே நீட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக சரிஞ்சு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம கடந்து போனது எதுவுமே நினச்சி தாங்க பார்க்க முடியும். அந்த மாதிரி தாங்க அந்த சின்ன வயசு ஞாபகம்லாம் மறக்க முடியாத ஒரு நினைவுகள். நினச்சி மட்டும்தாங்க பார்க்க முடியுது. அவ்வளோ ஒரு ஜாலியாக சந்தோஷமாக இருக்குங்க. எங்கள் ஐயா வந்து பார்த்திங்கன்னா முயல் குட்டியை வச்சு தான் ஃபஸ்ட்டு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணி படிப்படியாக முன்னுக்கு வந்தாராமா, எங்களெல்லாம் வளர்த்தாராமா. இந்த கதையே எனக்கு நேற்று தான் தெரியும். நம்ம ஆரி பையனுக்கு பில்லெல்லாம் கொஞ்சம் பிடுங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூண்டெல்லாம் வந்து முயல் குட்டி நல்லா சாப்பிடுன்னு சொல்லிட்டு இந்த பூண்டு பிடுங்கினா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் இப்படி தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுதாங்க நம்ம தலைவெட்டி விளையாடுற மூக்குத்தி பூண்டு. இந்த பூவை பறித்து மூக்குத்தியாக வச்சு நம்ம விளையாடியிருக்கோம் சின்ன வயசில். இந்த பூண்டு வந்து ஆரி பையன் நல்லா சாப்பிடுவான்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு வந்தாவே இந்த பில்லெல்லாம் கொஞ்சம் பறித்து எடுத்துக்குவேன். அடுத்ததாக இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தோண்டி இருக்க கிணறு. இது வந்து சித்தப்பா தான் வெட்டியிருக்காரு இந்த கிணறு. இது பாருங்களேன் தண்ணி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே குதித்து விளையாடணும் போல் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாவே எங்கள் ஏரியா ஃபுல்லாக தெரியுங்க. இது வந்துட்டு அம்மா வீடு புதுசாக கட்டின்னு இருக்காங்க. கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லாதால காங்கிரீட் போட்டு அப்படியே நிற்கிது, வேலை சரியாக நடக்க முடியல. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா பாட்டி தாத்தாவை தான் பார்க்க போகிறேன். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணன் மருந்தடிச்சிட்டு இருந்தார். இதுதான் மருந்து, இதுதான் மருந்தடிக்கிற மிஷினு. இந்த ஏரியாவுக்கு ஃபுல்லாக இப்போ மருந்தடிச்சிட்ருக்காரு. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு கிணறு இருக்குது, இதுவுமே ஒரு சித்தப்பா தான் வெட்டியிருக்காரு. இந்த கிணறு ஃபுல்லாக பாசியாக இருக்குது. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்குவோம். இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியை நாளைக்கு பார்ட் 2 அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். நாளைக்கு பார்ட் 2 வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி தாத்தாவை பார்க்கறது, எங்கள் அப்பா எல்லாரையும் வீடியோவில் காமிப்பேன். கண்டிப்பாக பார்ட் 2 வீடியோவும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பார்ட் 2 வீடியோவை பாருங்கள், இன்னுமே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.